உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஊராருக்கு சாமியை விட்டு கொடுக்குற கதைங்க இன்னைக்கு நான் சொல்கிறது. அது என்னங்க உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஊராருக்கு சாமியை விட்டு கொடுக்குறது அப்படின்னா, நம்ம சாமி நம்மக்கிட்ட நம்ம பங்காளிகிட்ட வர்றதை வந்துடக்கூடாது. நம்ம தெய்வத்தோட நிலைமையை அறியாமல், தெய்வத்தோட நிலைமையை உணராம சாமி எப்படி அங்கே போகலாம், என்கிட்டலாம் வரணும் அப்படின்னு சண்டை போடுவாங்கல்ல ஒரு சில பேர். அவங்களுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை, அதாவதுங்க தெய்வம் முதல்ல தெய்வத்தோட நிலையை முதல்ல புரிஞ்சுக்கிறணும், உணர்ந்துக்கிறணும். அதுக்கப்புறம் தான் அந்த சாமி நம்மளை அந்த தெய்வத்துக்கு நாம் சரியான ஆளா அப்படின்னு அந்த தெய்வத்துக்காக நாம் ஆசைப்படணும். ஒரு சாமி இருக்குது அப்படின்னா அந்த சாமியோட நிலை என்ன, அந்த தெய்வம் பேசுதா பேசலையா, அந்த தெய்வத்துக்கு யாரெல்லாம் ஆசைப்படுறாங்க, அந்த தெய்வம் எப்படி இருக்கு, எங்க இருக்கு, யாரு கூட பேசுது அப்படின்னு முதல்ல உணரணும். அதை உணர்றதுக்கு முதல்ல அந்த தெய்வத்தை நெருங்கணும். அந்த தெய்வத்தை நெருங்குறதுக்கு நல்ல எண்ணங்களோட இருக்கணும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு சொல்றது காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு சில எல்லைகளில் உடன் பங்காளிகளுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வரும், ஒரு சில சண்டைகள் வரும். சாமியை வச்சு அதை எப்படிப்பா சாமி என்கிட்ட தான் வரணும், அதை எப்படி அங்கே போச்சு? சாமியை இப்பயும் சொல்கிறேன், சாமி நாம் பிடிச்சி வைக்கிற பிள்ளையார் அல்ல, நாம் பிடிச்சி வைக்கிற கொலக்கட்டை அல்ல. சாமி தெய்வம் என்னதான் வம்பு கட்டி, என்னதான் சித்து விளையாட்டு விளாண்டு, என்னதான் தீவனம் பண்ணுனாலும் அந்த சாமி யாருக்கிட்ட இருக்கணுமோ அவங்கக்கிட்ட தான் இருக்கும். தெய்வம் எடுக்கிற முடிவு சாமி மேலே வர்றது. அதனால் யாரும் கட்டாயப்படுத்தி சாமியை வம்பா என் கூட எனக்கு தான் வரணும் அப்படின்னு சாமியை வர வைக்கவும் முடியாது. அதே சமயம் சாமி ஒருத்தவங்களை விட்டு இன்னொருத்தவங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரம் எளிதாக மாறிடாது. பெரும்பாலும் ஒரு சில பிரம்மைகள், ஒரு சில போலியான ஒரு சில விஷயங்களை நாம் நம்பி நமக்குள்ள சாமிக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த சனங்களுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்க எல்லையில தெய்வம் இருக்கா, இருந்தா போதும். அது வந்து யாருக்கிட்ட, உங்க கும்புகளுக்குள்ள வருதா, உங்க பங்காளிகளுக்குள்ள வருதா, உங்க சொந்தங்களுக்குள்ள வருதா? இந்த சாமி இப்ப இங்க வரும், நாளைக்கு அன்னை மேல வரும், நாளை கழிச்சு அதே சந்ததியில அடுத்து வர்ற தலைமுறையில அடுத்த பங்காளி மேல வரும். அப்ப அந்த தெய்வம் உங்க கும்பை விட்டு விளையிறாது. ஆனா நாம போடுற சண்டையில சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, அதாவது என்ன சொல்றது, நாம் போடுற சண்டையில், நாம் போடுற சச்சரவில் நம்ம சாமியை நோக்கி வர்ற இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை மறந்துடுவோம். அப்போ நம்மளுடைய தெய்வம் அந்த திசை நோக்கி, அந்த எப்படி சொல்றது, யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்களா முகம் பார்க்க நாம் ஒரு தூண்டுதலா வழிகாட்டுதலா இருந்துடக்கூடாது. புரியுறவங்களுக்கு புரியும் இந்த பதிவு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம சொந்த வீடு, நம்ம குலதெய்வ கும்புங்கிறது நம்ம சொந்த வீடு. நாம் இன்னைக்கு அடிச்சுக்கிருவோம், நாளைக்கு பிடிச்சிக்கிருவோம், நாளைக்கு கூட்டிக்கிருவோம். சாமி இன்னைக்கு என் பெரியப்பா மகனுக்கு வருது, என் தாத்தனுக்கு வந்த சாமி என் பாட்டனுக்கு உள்ளுக்குள்ளே மாறிக்கிறோம். ஆனால் அதே தெய்வம் கும்பை விட்டு வெளியே போயிருச்சுன்னு வைங்க, அந்த தெய்வத்தை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பல தலைமுறைகளாகும், ஒரு சில தலைமுறைகளாவது ஆகும். அதனால் உள்ளுக்குள்ள உடன் பங்காளிகளுக்குள்ள சாமிக்காக சண்டை போடக்கூடாதுங்க. முதல்ல நீங்கள் எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, சாமி உங்கள் மேலே வர்ற சாமி உங்களுக்கு தான் இருந்துச்சுன்னா, எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பன் வீராதி வீரன் வந்தாலும் அந்த சாமியை உங்ககிட்ட இருந்து விலகி போக முடியாதுங்க. சாமி முதல்ல ஒருத்தவங்களை விட்டு விலகும்னா அவங்க சரியாக இல்லாமல் இருந்தால் தான் அவங்கள விட்டே விலகும். அப்போ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்கிற வாழ்க்கையில் போலியாக ஒரு சில பிரம்மையான விஷயங்களை நினச்சிக்கிட்டு நமக்கு நாமளே ஒரு சில இடங்களில் மன கஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அதே சமயம் உங்கள் குலதெய்வ எல்லையில் இருக்கிற சாமி உங்கள் கும்புக கூட நல்லபடியாக பேசணும். நாம் போடுற சண்டையில் நம்ம சாமி வெளியே இருந்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஏதுவாக நம்மளுடைய தெய்வ சக்தியோட பார்வை திரும்பிடக்கூடாது. அப்படி திரும்பிருச்சு அப்படின்னா நாம் அந்த தெய்வ சக்தியை மறுபடியும் நம்ம பக்கம் மீட்டு கொண்டு வர்றதுக்கு பல வருடங்களாகும், பல தலைமுறைகளாகுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு பெரிய ஒரு கும்பு. அந்த சாமி ஆதி காலத்தில் நல்லா பேசி வந்த சாமி. அந்த சாமி சரியாக பராமரிக்காமல் உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒரு சில தீ வினைகளில் எல்லாரும் அண்ணன் தம்பி உடன் பங்காளிகள் எல்லாம் மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிட்டு செய்கிறத செய்யாமல் சாமியை இலக்கானமாக சாமி தெய்வத்தோட சக்தியை உணராமல் அப்படி இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, சாமி ஒரு மாதிரி கோபக்குறியில் பேசாமல் நின்றுச்சு. சாமி பேசலையே அப்புறம் எதுக்குடா அந்த சாமியை பார்க்கணும்னு தெய்வத்தை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல பசியோட இருக்க இடமில்லாம உடுத்த உடை இல்லாம உண்ண உணவு இல்லாம ஒரு பிள்ளை இருக்குன்னா, அந்த பிள்ளைக்கு பசியில எதுவுமே இல்லைன்னா காதடைச்சு கண்ணடைச்சு போயிடும். அப்போ அந்த இடத்துல அங்கே ஒரு சில யார் அங்கே இருக்கிற யாராவது ஒரு ஆள் உதவி செய்ய வருவாங்கல்ல, அந்த உதவி செய்கிற கையை அந்த உதவியை பரிபூரணமாக அந்த ஏதோ ஒரு என்ன சொல்லுதுன்னா, பசிக்கு உணவு கொடுக்கும்போது அந்த உணவை சாப்பிடும்போது அந்த பசிக்கு கொடுத்த அந்த கையை முகம் பார்க்கும். அப்படி என்ன ஆகுது, அவங்க கும்புக்குள்ளே இல்லாமல் வெளி ஆளுக அந்த சாமியை கொஞ்சம் பராமரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த சாமி அந்த கும்பை விட்டு விலகுது, குலதெய்வத்தோட பார்வை விலகுது. ஆனால் இருந்தாலும் அந்த தெய்வம் முழுமையாக விட்டு விலகலை. அப்போ என்ன ஆகுது, என்னைக்காவது ஒரு நாள் என் பிள்ளைய என்னைய மறுபடியும் ஆதியில் என்னைய தொட்டு என்னைய கொண்டு அணைச்சி வந்த மாதிரி என் பிள்ளைய கொண்டு வரும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு அந்த சாமி இருக்குது. ஆனால் இன்னும் அந்த கும்பலை அப்படியே அந்த சாமிக்காக சண்டையை போட்டுக்கிட்டேவும், இந்த சாமி அங்கே இருக்குது, இந்த எப்படி ஓன்ட்ட போச்சு, எப்படி ஏன்ட்ட வந்துச்சு, அதை எப்படி இந்த சாமி தான் 10 பேருக்கு வருது, இந்த ஆண் தெய்வம் இந்த பெண் தெய்வம் ஓ மேலே மட்டுமா வருது, எல்லார் மேலேயும் வருது, இந்த ஆண் தெய்வம் ஓ மேலே மட்டுமா வருது, எல்லார்கிட்டையும் வருதுன்னு சாமியோட நிலைமை வேற. சாமி திரும்பி மறுபடியும் எல்லாம் கும்புகளுக்குள்ள வந்து எல்லா மக்கள்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கு. பல தலைமுறை கழிச்சு பல வருடங்கள் கழிச்சு அதை புரிஞ்சுக்காம அந்த சாமியோட நிலைமையை உணராம இருக்கிற பங்காளிகளுக்குள்ள இருக்கிற சொந்தங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு போய் ஒரு சில தீ வினைகள்ல இது போன்ற வினைகள்ல ஈடுபடும் போது அந்த சாமிக்கு கோபம் வருமா வராதா? அப்ப இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம நம்மளுடைய சொந்த உறவுகளுக்குள்ள சண்டையை போட்டுக்கிட்டு அந்த சாமியை நாம மறுபடியும் வெளிவிட்டுறக்கூடாது. நம்ம தெய்வம் நம்ம கும்ப விட்டு விலகிடக்கூடாது. காலத்துக்கும் ஒரே நல்ல எண்ணத்தோட சாமி நம்ம கிட்ட வரலாட்டினாலும் தெய்வம் நம்ம கும்பல இருக்கா, தெய்வ சக்தி நம்மளை காத்து நிற்குதா, குலதெய்வத்தோட பார்வை கிடைக்குதா, அருளாசி கிடைக்குதா, நான் நல்லா இருக்கணாங்கிறத தான் பார்க்கணுமே தவிர சாமியை வச்சு நாம் விளாட்டு விளாண்டோம்னா தெய்வ சக்தியே ஒன்று இல்லாமல் போயிடும். நாம் வணங்குற குலதெய்வம் நம்ம கிட்ட இல்லாமல் போயிடும். இப்போ இல்லாட்டினாலும் அண்ணன்ட்ட இல்லாட்டினாலும் தம்பிகிட்ட வர்ற தெய்வம் அடுத்து வராமல் போயிடும். காலத்துக்கு தெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதனால இது போன்று சண்டை சச்சரவு சாமிகளுக்காக போடும் ஒரு சில மக்கள் இருந்தா அவங்களுக்கு இந்த பதிவை நான் அறிஞ்ச ஒரு சில நல்ல ஒரு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளதான் ஆசைப்படுறேன். தெய்வத்துக்காக சண்டை போடாதீங்க. சாமியை என் மேலே வரணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா காலத்துக்கு உங்ககிட்ட சாமி வராது. நல்ல எண்ணத்தோட என்கிட்ட வரலாட்டினால என் மக்களை காத்து நிற்குதா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா சாமி உங்ககிட்ட வரும், உங்களை முகம்பாக்கும். ஆசை பேராசை இல்லாமல் யாரெல்லாம் பொதுநலமாக மக்களுக்காக தன்னை பற்றி சிந்திக்காம தான் மக்களுக்கு தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்காக சிந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அதுதான் முதல் அடிப்படை, ஆக சிறந்த அடிப்படை தகுதி குணம். அப்பத்தான் அதுதான் முதல் தகுதி சாமி உங்களை பார்க்கறதுக்கு.
அதனால் அது போன்ற நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிறணும். தீ வினைகளில் எப்பையும் போகக்கூடாது. நம்ம பங்காளிகளுக்கு நாம தான் ஊன்றுகோலா, நாம தான் முதுகெலும்பாக இருந்து அவங்கள உறவுகளுக்குள்ள நாம வலிமையை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.